என்ன பயப்படுறீங்க? நேரம் வந்திருக்கேன்டா. தான் பயம் பயப்படல. சட்டுன்னு நட வாக்கலாம் போதுடா. கிழக்கு முடிக்கு விட்டுறாத. மேற்கு முடி கூடு சின்ன கூட்டிட்டு வா. ஆடு மே பாருங்க. அங்கதான் தெரியும். வா. ஐயோ மாடு என்னாச்சு? சோ செகண்ட்ல பயந்துட்டேங்க நான். ஏய் சட்டை சட்டச்சி. சரி. நான் போய் ஒரு மணி நேரம் ஆச்சுங்களா, படுத்துட்டு இருந்தங்காட்டி தூரம் மாட்டுக்கு ஏதோ ஆயிடுச்சோ நினைச்சு பயந்துட்டேன். எந்திரி எந்திரி சாமி. ஒரு செகண்ட்ல நீ பயப்படுத்திட்ட தூர பார்வையில் வாக்கறதுக்கு நான். நீலாம் பண்ணா சாமி, எனக்கு பயமா இருக்குது. உங்களை நம்பி நான் இருக்கிறேன். இந்த உனி வரு உனி வீட்டு மகாலட்சுமி கோமாதான். உங்களையெல்லாம் போறேன். நீ தாட்டாதான் நீ கூட மாட்டேன் உங்களைய. எந்திரி. தலையெல்லாம் கிரு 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 கிருன்னு வருது சாமி. போய் மேய்ஞ்சிட்டியா? ஓ கடிச்சு மேய்ஞ்சு போட்டுக்கோ. குட் கேர்ள், ரொம்ப நல்ல புள்ள. எப்படி சுத்தி நிக்கிறா அவர். வாக்கமால நான் கட்டினது என்னால வைக்க முடியலையா?
சிக்க வச்சு வச்சிருக்கிற வாரு நீ. வா இங்க வாரு, கிளம்புமே நட. வேணுக்குனே மாடுங்க மேயிற பக்கம் வந்து அசிங்கம் பண்ணி வச்சுட்டு போறானுங்க. நீ என்ன? சரி நீ சும்மா உங்க அம்மாவை பிடிச்சிட்டு போற என் பக்கம். இல்லை நான் பாப்பில உன் பிள்ளைய வா சாமி அப்படின்னு பாலை கொடுத்துடுவா இவன். இவ பாருங்க, அடாடாடாடாடாடாடா, நீ எல்லாம் ஒரு புள்ளையா? ம் எப்படி நம்ம போய் அவுக்கிறது ஃபர்ஸ்ட்? பாருங்க மக்களே, என்ன வேலை பண்ணி வச்சிருக்கிறானே, எப்படி சுத்தி இருக்கிறானே. இவங்க இடையில ப ஆள் பக்கத்துல இருந்துகிட்டே இருக்கணுங்களாக்கு. இல்லைன்னா சரி நம்ம கட்டி வச்சுட்டு போய் வீட்டுல போய் சாப்பிட்டு வரலான்னு போனேன். போயிட்டு வர நேரத்துல இத்தனை வேலை பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த மாடுங்காட்டி அப்படியே நிக்குதுங்க. இது வேற கழுத்துல சிக்கி அப்படியே கீழே விழுந்துருங்க, காலு சிக்கி. ஆனால் இது அப்பவுமே சிக்கிட்டோன்னு தெரிஞ்சிருச்சு, அதனால அப்படியே பொட்டாட்டு நின்னுட்டாங்க. போன வாரம் இல்லைங்க, அதுக்கு முந்தினத்து வாரம் இஞ்சேரி மலை போயிட்டு வந்தேங்க. பால் பணம் எடுக்காக போனேன். அட எடுக்க போன பக்கம் என்னாச்சு தெரியுங்களா? அங்க ஒரு மாடு ரோட்ல போகையில மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு நல்லா. வரையில உப்பிருச்சு, வகுறு உப்பி கரெக்ட் படுத்துட்டு இருக்குதோ இறந்துருச்சுன்னு நினைச்சேன். வண்டியில் போகையில வரையில போகையில நல்லா மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு, வரையில அப்படி இருந்துங்காட்டி பயந்துட்டு நான். அப்புறம் பாக்குறேன் என்னாச்சுன்னு, அம்மாவை பாதி தூரம் கூட்டிட்டு போயிட்டேன். அம்மா வாமா அப்படின்னு கூப்பிட்டேன். அப்புறம் சரி வண்டி லேட் ஆகும் அம்மா கூட்டிட்டு போனேன் அப்படின்னு, நீ இறங்கிக்கோ நான் போய் பாட்டு வரேன்னு வண்டி திருப்பிட்டு போனேன். வண்டியை திருப்பிட்டு போன வாக்குல அங்க பார்த்தோம்னா மாடு மினத்தாங்கல்ல சிக்கி இருக்குது கவரு. அப்புறம் தலை கொம்புல சிக்கிருச்சு, திமிர முடியல. அடுத்து இவங்க மாடு நம்ம மாடு இல்ல, வேற மாடு, திமிர முடியாம கண் போன மாதிரி ஆயிடுச்சு. சரியா போச்சு. ஐயோ அந்த மாடு கடைசியில நீ பாச்சு, அம்மா வந்துட்டு பாஞ்சு போட மாட்டேங்குது நீ போகாத அப்படின்னுச்சு. அந்த மாடு நீ கடைசியில எப்படி பாச்சு, என் உயிரை காப்பாத்து.
சொன்ன மாதிரி அப்படி போச்சு சென மாடுங்களாமா. அப்புறம் மாட்டுக்காரர்கிட்ட போய் சொல்லிட்டு இப்படி எல்லாம் மழை காலத்துல எங்கா சிக்கிட்டு என்ன பண்றது, வாயில்லா பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க நான். அப்படியெல்லாம் நடக்குது. மாட்டை கட்டி வச்சுட்டு மட்டும் ஏன்னா வந்து நம்ம வீட்டுக்கோ எங்கேயும் போறக்கில்ல. நம்ம மாட்டுக்கு வேக்காலம் இருக்குன்னு வைங்களேன். சென மாடுகளை பாவம் ரெண்டு உசுறு அந்த இடத்துல மட்டும் அந்த மாடு போயிருந்துச்சுன்னா அந்த மாட்டோட உரிமையாளர் எவ்வளவு கதறுவாங்க தெரியுங்களா? பண்ண தப்பு நாமளா தான் இருப்போம். ஆனாலுமே அந்த மாடு போகல, ஏன்னா அது மாதிரி போனவங்களுக்கு தான் அந்த வழி என்னன்னு தெரியும். மாட்டுனால ரொம்ப அடி அடி வெட்டுவீங்க நாங்க. அதனால இப்படிதான் மேய்வீங்களா? நீ தான் கரெக்டா மேய்ஞ்சிட்டு நிக்கிற. பரவாயில்ல, கட்டின பக்கம் சுத்தமா இருக்கு. வா தெக்கு போலாம் வா. சரி மேய், மேயிறதுன்னா மேய், மேய்ஞ்சா கொட்டாட்டு மேயோன சும்மா அங்கேயும் சரி அங்கேயே கிடக்கட்டு. தண்ணி வேணுமான்னு கேளு, குடிக்கிறதுக்கு தண்ணி வேணுமான்னு கேளு. இந்த வெட்டியா இங்க வந்து உட்காந்துருக்கிறதுக்கு அங்கிருந்து இங்க வந்தீங்களா?
மண்ணு போடணும் சொன்னேன், போட்டு வர்றேன்.
நான் பாத்துக்கிறேன் கம்ம.